இக்வெஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் முதல் நாளில் வியக்க வைக்கும் குதிரையேற்ற சாகசங்களை செய்த ஆறு அணிகள். கோவையில் தேசிய அளவிலான ஈக்வெஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் எனும் மாபெரும் குதிரையேற்ற போட்டி நேற்று துவங்கியது. ஈக்வைன் ஸ்போர்ட்ஸ் இந்தியா கூட்டமைப்பு மற்றும் இண்டிஜீனஸ் ஹார்ஸ் சொசைட்டி தமிழ்நாடு ஆகிய அமைப்புகள் இணைந்து நடத்தும் இந்த மிக பெரும் குதிரை தடை தாண்டும் போட்டியின் துவக்க விழா வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. லீக் போட்டிகள் சனி மற்றும் ஞாயிறு இரண்டு நாட்கள் வெள்ளானைப்பட்டியை அடுத்த மோளப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள தி ஈக்வெஸ்ட்ரியன் கிரஸ்ட் வளாகத்தின் அருகே உருவாக்கப்பட்ட பிரத்யேக மைதானத்தில் நடைபெறுகிறது. இந்தியாவின் ஆறு மாநிலங்களிலிருந்து இந்த மிக பெரும் குதிரை தடை தாண்டும் போட்டியில் கலந்து கொள்கின்றனர். அவை Chennai Bulls, Pegasus Sports, Bangalore Knights, Golconda Chargers, Quantum Reigns மற்றும் எலைட் ஈக்வெஸ்ட்ரியன்ஸ் ஆகும். இந்த நிகழ்வில் நடைபெறும் குதிரை தடை தாண்டுதல் போட்டிகள் நூற்றி பத்து சென்டிமீட்டர் மற்றும் நூற்றி இருபது சென்டிமீட்டர் என இரண்டு பிரிவுகளாக நடைபெறுகின்றன. சனிக்கிழமை நடைபெற்ற நிகழ்வுகளில் அனைத்து அணிகளின் வீரர்களும் குதிரை தடை தாண்டுதலின் முதல் சுற்றில் உற்சாகமாக தங்கள் குதிரைகளுடன் பங்கேற்றனர். நாளை இப்போட்டிகளின் இறுதி நாள். இதன் பின்னர் வெற்றியாளர்களுக்கு விருதுகள் வழங்கும் விழா நடைபெறும். இண்டிஜீனஸ் ஹார்ஸ் சொசைட்டி தமிழ்நாடுவின் தலைவர் திரு ஏ எஸ் சக்தி பாலாஜி மற்றும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தினர்.